மக்களுக்கு இடையே எந்த அளவுக்கு கலப்பு ஏற்பட்டு விட்டது. அதற்கு பிறகு இதில் யார் ஆரியன் யார் திராவிடன் என்று பேசுவது தகுமா என்றவர் கேட்டார். ஆனால் இன்றைக்கும் நீங்கள் இந்த ஆரிய திராவிட கருத்தியலை வைத்துக்கொண்டு அரசியல் ஆதாயம் தேடுவதற்காகவே வெறுப்பை விதைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். இப்படி வெறுப்பை விதைக்கக்கூடிய உங்களுடைய பார்வைக்கு ஏற்ப திருக்குறளை நீங்கள் புதிய விளக்கத்தோடு அணுக பார்க்கிறீர்கள். இந்த காரியத்தை தான் வைரமுத்து செய்திருக்கிறார். புரிகிறதா? இந்த திருக்குறளில் ஒரு அழகான குறள் ஒன்று உண்டு. அதாவது வைக்கப்படும் என்று 4 இடங்களில் வள்ளுவன் பேசுகிறான். ஒத்ததறிவான் உயிர் வாழ்வான் மற்றையான் செத்தாருள் வைக்கப்படும். முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்கட்கு இறை என்று வைக்கப்படும்.